அபிகார்ஸில் லக்ஸரி செக்மெண்ட்ல ஒரு வண்டி வந்திருக்கு பாருங்க. Renauld fluence sir. இந்த வண்டி ஆட்டோமேட்டிக் வண்டி, பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. இந்த வண்டி ஒரு விவிஐபி யூஸ் பண்ண வண்டி சார். ஒரு சன் டிவியில் யூஸ் பண்ண வண்டி. சன் டிவி நேம்ல தான் வண்டி இருக்கு. செகண்ட் ஓனர் சார். வெறும் அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்க, தெளிவான வண்டி, ஒரு கப்பல் மாதிரி இருக்கு பாருங்க. அதே மாதிரி டாப் மாடல் வண்டி சார். ஃப்ளூன்ஸ்ல இருக்கிறதுலே டாப் மாடல் வண்டி. வண்டிக்கு ரெண்டு கீ இருக்கு. அதே மாதிரி புஷ்ஸ்டார்ட் வண்டி தான். அதே மாதிரி வண்டி செம்ம குவாலிட்டியா இருக்கும் சார். புது வண்டி நீங்க எடுத்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு தெளிவா இருக்கும். அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் பொங்கல் சிறப்பு பரிசு தான் எல்லா வண்டியுமே போட்டுட்டு இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி கூட ஒரு டாடா நானோ வீடியோ பண்ணிருப்போம் பாருங்க சார். இந்த வண்டி இப்பதான் வந்திருக்குது. ஏன்னா நம்ம ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் நிறைய கஸ்டமர் வண்டி பார்க்கிங் சேல் கொடுக்குறாங்க சார். எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு வாரம் ரெண்டு வாரம்லாம் டைம் வச்சு எந்த வண்டியுமே எடுத்து தர மாட்டோம் சார். வண்டி கஸ்டமர் கொடுத்தாங்கன்னா அடுத்த ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்லேயே வண்டி கொடுத்துருவோம். அதே மாதிரி ரேட்டு தான் சார். இந்த வண்டியெல்லாம் நீ வெளி மார்க்கெட்டில் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் சார். அபி கார்ஸில் வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தான் நாங்கள் கேட்குறோம். வண்டியோட இன்டீரியர்லாம் பார்த்தலாம். வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ரைஸ் நெகோஷியபிள் தான் சார். நேரில் வாங்க, ஃபோனில் ரேட்டு கேட்காதீங்க. நேரில் வந்து வண்டி ஓட்டி பார்த்துட்டு இந்த ரேட்டுக்கு வண்டி வேணும் சார் நீங்கள் கேட்டிங்கன்னா கஸ்டமர் கிட்ட கேட்டு அந்த ரேட்டுக்கு எடுத்து கொடுத்துருவோம் சார். வண்டியுடைய ஃபீச்சர்ஸ் பாருங்க, எல்லா ஆப்ஷனும் வந்துடும் சார். ஆறு ஏர் பேக் வந்துடும். அதே மாதிரி A C, front A C, back A C எல்லாமே வந்துடும். இருக்கிறதுல இதுதான் டாப் மாடல் வண்டி சார். வண்டியில் ஒரு சின்ன ரஸ்ட் கூட இருக்காது. வண்டி ஷோரூம் அவுட்லுக்கில் இருக்கும். பேக் இன்டீரியர் பார்த்துடலாம். பேக்கில் பேசஞ்சருக்கும் ஏசி வந்துடும் சார். அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி. சிம்பிளாக சொல்ல போனால் நாலு டயருமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். அலாய் வீல்ஸ் வந்துடும். அதான் நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி ஒரு விவிஐபி யூஸ் பண்ண வண்டி சார். ஒரு தெளிவான புது வண்டி, ஃப்ளூன்ஸு இருக்கிறதுல டாப் மாடல் வண்டி. இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் சார் கம்பல்சரி இருக்கும். பதினெட்டு லட்ச ரூபாய் வண்டியை நம்ம குறைஞ்ச விலைக்கு அஞ்சில் ஒரு பங்கு தான் வாங்க போகிறோம். அதுவும் ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம் சார். வண்டி பிக்கப்லாம் வேற லெவலில் இருக்கும் சார். இந்த வண்டி ஹை ஸ்பீடே பார்த்தீங்கன்னாக்கா இரநூத்தி முப்பது வரைக்கும் போகும் சார். நாங்கள் ஓட்டி பார்த்துட்டோம். ஃபுல்லாக ஒரு நூறு கிலோமீட்டர் டெஸ்ட் பார்த்துட்டு தான் வண்டி வீடியோ பண்ணுறோம். ஏன்னா ஹை செக்மெண்ட் வண்டி, எல்ஐ டைப் வண்டி, இது ஒரு குவாலிட்டி வண்டி சார். எந்த அளவுக்கு தெளிவாக இருக்கு பாருங்க. ஒரு மினி கப்பல் மாதிரி இருக்கும் சார் வண்டி. ஒரு சின்ன குறை கூட வண்டியில் கிடையாது. கிலோமீட்டர் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. சன் டிவி நேம்லேயே வண்டி இருக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா டாக்குமெண்ட் எல்லாமே கொடுத்துட்றோம். ரெண்டு கீ, அதே மாதிரி வண்டிக்கு என்னென்ன எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருக்கோ எல்லா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கும் கொடுத்துருக்காங்க சார். எல்லாமே கஸ்டமருக்கு சப்மிட் பண்ணிடலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க நேரில் வந்துருங்க. ஏன்னா நிறைய கஸ்டமர் ஃபோனில் அட்வான்ஸ் போகிறோன்னு கேட்குறீங்க. அட்வான்ஸ் நம்ம வாங்குறது இல்லை சார். ஏன்னா கஸ்டமர் கிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டோமா கஸ்டமர் வரத்துக்கு ஒரு ஒன் வீக் டிலே பண்ணிடுறாங்க. நேரில் வந்துட்டீங்கன்னாக்கா செக் பண்ணி நீங்கள் கேட்குற ரேட்டுக்கு நாங்கள் பேசி எடுத்து வந்துடுறோம் சார். கம்பல்சரி இந்த வண்டிக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் மஸ்ட்டு. ஏன்னா விஐபி வண்டினால இந்த வண்டிக்கு ஒரு ஒன் வீக்குள்ள நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துடணும் சார். அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ ஆறரை லட்ச ரூபாய் இருக்குது சார். ஆறரை லட்ச ரூபாய் இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ இருக்குது. இந்த வண்டி பெட்ரோல் வேரியன்ட் வண்டி, பதினஞ்சு மைலேஜ் போகுதுன்னு சொல்லியிருக்காங்க சார். அதை நம்ம செக் பண்ணிக்கலாம், செக் பண்ணி கொடுத்துட்றோம். இதே மாதிரி ஒன் பை ஒன்னாக வீடியோவில் பார்க்கலாம். தெளிவான வண்டி எல்லாமே போட்டுட்டு இருக்கோம். பொங்கல் ஆஃபர் ஆஃபர் ப்ரைஸ் தான் எல்லா வண்டியுமே கொடுத்துட்டு இருக்கோம் சார். இன்னைக்கு சண்டே முன்னிட்டு லாஸ்ட் வீடியோ பண்ணிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி லோ பட்ஜெட்டில் நிறைய கஸ்டமர் வண்டி கேட்டிருந்தீங்க. ஒன் பை ஒன் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் சார்.